ஒரு காலத்துல வந்து லவ் பண்ணாதீங்கன்னு சொன்ன காலத்துல கொஞ்சம் வயசு தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு இருபத்தி எட்டு வயசு முப்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் சில பெரியவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒரு லவ் பண்ணியாவது தொலைஞ்சிருக்கலாம்ல, திருமணம் தாமதமான உடனே நீ ஒரு லவ் பண்ணியாவது தொலைஞ்சிருக்கலாம்ல, இது என்ன பேச்சு பெற்றோர்களுக்கு? நீ காத்துரு, ஆண்டவர் உனக்கு தருவாரு, உன்னுடைய நீதியை கர்த்தர் பாக்குறாரு, இவ்வளவு நேரம் உண்மையா இருந்ததை கர்த்தர் பாக்குறாரு, இத்தனை வயசு வரைக்கும் உன் மேல ஒரு தப்பும் கண்டுபிடிக்கல இல்ல, ஆண்டவர் எப்படி உன்னை கைவிடுவாரு அப்படின்ற விசுவாச வார்த்தையை பேசாம நீ ஏதாவது ஒருத்தனை புடிச்சிட்டு வந்திருக்கலாம்ல, நான் பண்ணி வச்சிருப்பேன்ல, எப்போ முப்பது வயசு, இது என்ன அம்மா இது என்ன அப்பா தெரியல, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்களுடைய இஷ்டப்படி அப்படியெல்லாம் இல்லாம ஆண்டவரே ஒன்று செய்யும், இந்த உலகத்திலே வாழக்கூடிய சகல ஞானத்தையும் நீர் எனக்கு கிருபையாய் தருவீரா. இந்த மாதம் ஆண்டவர் உங்களை கண்டிப்பா அப்படி நடத்துவார். தடைகளெல்லாம் மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய குடும்பங்கள் கட்டப்படும் என்று நான் நம்புகிறேன். சீக்கிரமா எல்லா ஒப்பந்தங்களையும் கர்த்தர் சரி செய்வார் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை வாழ வைக்கிறதை உங்களுடைய கண்கள் காணும் என்று நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் நமக்கு அருளுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தடைகளை உடைக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். சாபங்களை உடைக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வம்சாவளி சாபத்தினால ஒருவேளை அந்த காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை நம்முடைய குடும்பத்திற்கு கர்த்தர் ஆச்சரியமாய் தருவாராக. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு செய்ய போகிறதை நம்முடைய கண்கள் காணட்டும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.